இலங்கை திருநாட்டின் 78வது சுதந்திர தினத்தினை முன்னிட்டு காத்தான்குடி நகரசபையுடன் இணைந்து பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனம், காத்தான்குடி ஜம்இய்யத்துல் உலமா, வர்த்தக சங்கம் மற்றும் ஆட்டோ சாரதிகள் சங்கம் ஆகிய அமைப்புகள் ஒன்றிணைந்து ஊர் தழுவிய வகையில் நடாத்திய சுதந்திர தின நிகழ்வு இன்று புதன்கிழமை 4/2/2026 காத்தான்குடி கிஸ்புல்லா மண்டப முன்றலில் இடம்பெற்றது. காத்தான்குடி நகரசபை நகரபிதா SHM Ashwar தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கொடியேற்றல், பாண்டு வாத்தியத்துடனான காத்தான்குடி முன்னணி பாடசாலை மாணவர்களின் அணிவகுப்பு மற்றும் சிறப்புரை இடம்பெற்றது. இந்நிகழ்வில் நகரசபை பணியாளர்கள், இராணுவ உயர் அதிகாரிகள், போலீஸ் உயர் அதிகாரிகள் மற்றும் பள்ளி வாயில்களின் முக்கிய பிரமுகர்கள், ஆட்டோ சாரதிகள் சங்க பிரதிநிதிகள், வர்த்தக சங்க பிரதிநிதிகள் மற்றும் முன்னணி பாடசாலைகளின் மாணவ மாணவிகள் ஆகியோரும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ජාතික ගීතය, ජාතික කොඩිය ඔසවමින් මෙම ස්ථානයට සම්ප්‍රාප්ත වෙන කාත්තන්කුඩි පොලිස් ස්ථානයේ ස්ථානාධිපතිතුමා ස්ථානාධිපතිතුමා වෙනුවෙන් පෙනී සිටින සියලුම නිලධාරි නිලධරයන්ට අපි ගෞරවයෙන් පිළිගනු ලබනවා.
இப்பொழுது காத்தான்குடி போலீஸ் நிலையம் சார்பாக வந்திருக்கின்ற அந்த உயர் அதிகாரிகளை நாங்கள் வரவேற்றுக் கொள்கின்றோம். இப்பொழுது முதலாவதாக
காத்தான்குடி மத்திய கல்லூரியினுடைய பேண்ட் வாத்திய குழு தற்பொழுது வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். காத்தான்குடி பிரதான வீதியிலே தங்களுடைய பேண்ட் வாத்திய குழுவின் மரியாதையினை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
කාතාන්කුඩි මධ්‍ය මහා විද්‍යාලයේ තූර්ය වාදන බටහිර කණ්ඩායමයි මේ ඔබ දකින්නේ. මේ තූර්ය වාදන කණ්ඩායම නිදහස් සුවඳේ ආචාර්ය පිළිගැනීම සඳහා පෙළපාලියෙන් පැමිණ සිටිනවා. මේ වන විට ආචාර්ය දැක්වීම ඒ කණ්ඩායම විසින් සිදු කරනු ලබනවා.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 78வது சுதந்திர தினம் இப்பொழுது மிக விமர்சையாக காத்தான்குடி பிரதான வீதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
කාතාන්කුඩි ප්‍රධාන මාර්ගයේ මේ වන විට ජාතික නිදහස් උත්සවය උත්සව ශ්‍රේණියෙන් පවත්වනු සිටින අතර මේ වන විට තූර්ය වාදන කණ්ඩායමේ උත්තම ආචාර්ය මේ වන විට පිළිගනු ලබනවා.
அடுத்து காத்தான்குடி மத்திய கல்லூரியினுடைய மாணவ தலைவர்களின் அணிவகுப்பு.
ඊළඟට ඔබ දකින්නේ කාතාන්කුඩි මධ්‍ය ජාතික පාසලේ මධ්‍ය මහා විද්‍යාලයේ ශිෂ්‍ය නායකයන්ගේ ආචාර පෙළපාලියයි ඔබ දකින්නේ.
இப்பொழுது காணக்கூடியதாக இருக்கிறது காத்தான்குடி அல் அமீன் வித்யாலய மாணவ செல்வங்களின் சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் முதலுதவி படையணி.
දෙවනි කාතාන්කුඩි අල් අමීන් විද්‍යාලයේ සිටිවන්ගේ ශාන්ත ජෝන් ඇම්බියුලන්ස් ප්‍රථමාධාර බලකාය ඔබ මේ දකින්නේ. ඒ සමගම
அதனைத் தொடர்ந்து நூரானியா வித்யாலய மாணவர்களின் சென்ட் ஜான்ஸ் ஆம்புலன்ஸ் சிட்டி அணிவகுப்பு இப்பொழுது தேசிய கொடியினை ஏந்திய வண்ணம்.
නව කාතාන්කුඩි නූරානියා විද්‍යාලයේ ශාන්ත ජෝන් ඇම්බියුලන්ස් සිටි ආචාර පෙළපාලියයි සිංහ රථයේ ඔසවමින් යන ආකාරය ඔබ දකින්නේ.
அடுத்து காத்தான்குடி ஹிலரியா வித்யாலய மாணவர்களின் கெடட் மரியாதை வகுப்பு.
ඒ ඔබ දකින්නේ කාතාන්කුඩි හිලරියා විද්‍යාලයේ කැඩට් ආචාර පෙළපාලියයි.
காத்தான்குடி ஜாவியா வித்யாலய மாணவிகளின் மரியாதை வகுப்பு.
කාතාන්කුඩි සාවියා විද්‍යාලයේ ශිෂ්‍යයන්ගේ ආචාරයයි ඔබ දකින්නේ.
அடுத்ததாக இஸ்லாமிய பாரம்பரிய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் காத்தான்குடி ஜாமியத்துல் ஃபலாஹ் அரபு கல்லூரி மாணவர்களின் கோலாட்டம்.
ඉස්ලාමීය පාරම්පරික සංස්කෘතික විදාව දක්වන කාතාන්කුඩි ජාමියතුල් ෆලාහ් අරාබි.
විද්‍යාලයේ සිසුන්ගේ කෝලාටම් යනුවෙන් හඳුන්වන ඒ නැටුම් නර්තනයයි ඔබ දකින්නේ.
காத்தான்குடி ஜாமியத்துல் ஃபலா அரபு கல்லூரி மாணவர்களது அணிவகுப்பு இப்பொழுது வெண்ணிற ஆடையோடு இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது.
සුදු පැහැයෙන් සැරසී කාතාන්කුඩි ජාමියතුල් ෆලා සිසුන්ගේ ඉන්දියාවේ ඉගෙනුම ලබන ශිෂ්‍යයන්ගේ ආචාර පෙරපාරියයි.
அடுத்து காத்தான்குடி பத்ரியா வித்யாலய மாணவர்களின் அணிவகுப்பு.
ඒ කාතාන්කුඩි බදරියා විද්‍යාලයේ සිසුන්ගේ ආචාරයයි ඔබ දැක්කේ.
அடுத்ததாக இஸ்லாமிய பாரம்பரிய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையிலே காத்தான்குடி 5 பத்ரியா ஜும்மா பள்ளி வாயலின் ஹுப்புன் நஷீதா குழுவினரின் தகரா அணிவகுப்பு.
මේ ඔබ දකින්නේ ඉස්ලාමීය සංස්කෘතිය බිඳා දක්වන කාතාන්කුඩි බදරියා ජුමා දේවස්ථානයේ හුබුන් මේ රබන් ආචාරයයි.
அதனைத் தொடர்ந்து இப்பொழுது காத்தான்குடி அல் ஹிரா வித்யாலய மாணவ தலைவர்களின் அணிவகுப்பு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
මේ පසුපසින්ම පැමිණෙන්නේ කාතාන්කුඩි අල්හිරා ශිෂ්‍ය නායකයන්ගේ ආචාර පෙරපාරය.
அடுத்து காத்தான்குடி மில்லத் பெண்கள் உயர்தர பாடசாலையின் சுற்றாடல் கழக மாணவிகளின் அணிவகுப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
කාතාන්කුඩි මිලත් කාන්තා උසස් පෙළ බාලිකා විද්‍යාලයේ පරිසර සමාජයේ සිසුන්ගේ ආචාර පෙරපාරියයි.
அதனைத் தொடர்ந்து காத்தான்குடி வாயினி மெத்தை பெரிய ஜும்மா பள்ளிவாயிலின் தஜ்வீத் கலாசாலை மாணவ செல்வங்களது அணிவகுப்பு அடுத்து இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
ඕ මේ දකින්නේ කාතාන්කුඩි මෙත පල්ලියේ තජ්වීද් විද්‍යාලයේ සිසුන්ගේ ආචාරයයි.
அடுத்து
கடந்த 35 வருட காலமாக இடம்பெற்ற யுத்தம், அதற்கு பிறகு சுனாமி, அதுக்கு பிறகு எங்களது இடம்பெற்ற பொருளாதார பிரச்சனை, கொரோனா போன்ற விடயங்களில் எமது நாடு கடும் கஷ்டத்துக்கு மத்தியில தற்பொழுது ஒரு அளவு எல்லா பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து வரும்போது இடையில் சூறாவளி, வெள்ளம் போன்ற அனர்த்தத்தில் மீண்டும் பாதிக்கப்பட்டு ஒரு இக்கட்டான நிலைமையில் எமது நாடு தற்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டை நாங்கள் எல்லாரும் இன மத வேறுபாடின்றி இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். இந்த நாட்டில் உள்ள பொருளாதார பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.
இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்காக எல்லாரும் இரவு பகலாக பாடுபட வேண்டும். இதற்கு பிறகு வார எமது சந்ததிகள் இந்த நாட்டிலே சுதந்திர காற்றை முற்று முழுதாக அனுபவிக்க வேண்டும் என்ற வேலை திட்டத்திற்கு காத்தான்குடி நகரம் கட்டியெழுப்பப்பட வேண்டும். நகரத்திலிருந்து அபிவிருத்தியை உருவாக்க வேண்டும். அது எமது நாட்டில் முற்று முழுதாக அந்த அபிவிருத்தி சென்றடைய வேண்டும். அந்த அபிவிருத்தி ஊடாக சகல நகரங்களும் கட்டியெழுப்பப்பட்டு இந்த நாட்டிலே பொருளாதாரத்துக்கு பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து எமது திருநாடு கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக.
இந்த நாடு சுதந்திரம் கிடைத்தது. அந்நியர்களுடைய சுமார் 450 வருடங்கள் இந்த நாடு அந்நியருடைய ஆதிக்கத்திலே இருந்தது. அதன் பின்னர் தான் எங்களுடைய தலைவர்களுடைய முயற்சியின் காரணமாக இந்த நாடு சுதந்திரம் அடைந்தது. இந்த நாட்டின் சுதந்திரத்திற்கும் இந்த நாட்டிலே வாழ்கின்ற முஸ்லிம்களுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்ற செய்தியினை இங்கு நாங்கள் காத்தான்குடி சமூகமாக இன்று அனுஷ்டிக்கின்ற இந்த சுதந்திர தின நிகழ்வின் பொழுது நாங்கள் தேசியத்திற்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நாடு ஒல்லாந்தர்களாலும் போர்த்துகேயர்களாலும் பிரித்தானியர்களாலும் ஆட்சி செய்யப்பட்டு இந்த நாட்டினுடைய பொருளாதாரம், இந்த நாட்டினுடைய வளங்கள், இந்த நாட்டினுடைய மக்களுடைய முழுமையான சகல உரிமைகளும் பறிக்கப்பட்ட ஒரு நிலையிலே தான் இந்த நாடு சுதந்திரம் அடைந்தது.